Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்டா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன். இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷலாக எக்கச்சக்க சுங்குடி காட்டன் எடுத்துட்டு வந்திருக்கோப்பா, மல்டிபிள் டிசைன்ஸில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்னையோட நைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 160லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ப்ளஸ் வந்து செலிபிரிட்டிஸ் பண்ண நைட்டியில் எக்கச்சக்க கலெக்ஷன் வந்திருக்கு. தென் வந்து குர்தா நைட்டியும் அவைலபிள் வந்திருக்கு, ஓகேங்களா? லைக் அ பிராஞ்சுல் மாடலில் இருக்கக்கூடிய குர்தா நைட்டி அவைலபிள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற சைஸ் வந்து எக்ஸல். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 44 to 46 inches இருக்கும். ஹைட் பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஈச் நைட்டிஸ்க்கு ஒரு பீஸுக்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்கு. நீங்கள் அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா 25 ரூபா, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா 15 ரூபா. எனக்கு ஒரு நைட்டி போதும் சிஸ்டர்னாலும் அதே 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட்ல நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா மினிமம் 10 பீஸ். சின்னதாக வியாபாரம் பார்க்க போகிறோம், ஆல்ரெடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சிஸ்டர், எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. ஆர்எல்ஸ் நான் வந்து வீட்டில் டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கேன். வாரவங்களுக்கு இப்படி நைட்டி இங்கே என்கிட்ட வரவங்க நைட்டி கேட்குறாங்க, வாங்குவாங்க அப்படின்றவங்க, சின்ன பிஸ்னஸ் ஐடியா இருக்கிறவங்க நீங்கள் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம்ப்பா. ஜஸ்ட் 10 பீசஸ், ஜஸ்ட் மினிமம் 10 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம், ஹோல்சேல் ப்ரைஸ், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து 160. 160இல் பார்த்தீங்க அப்படின்னா வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? வித் 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் காட்டன் 250 GSM. ஒரு பீஸோட ரேட்டு 160. ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஹோல்சேல் ப்ரைஸ் மினிமம் 10 எடுக்க போகிறீங்கன்னா 150 ரூபாய்க்கு இந்த நைட்டி எடுத்துக்கலாம். இல்லை ஒன்று மூணு அப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றா 155 ரூபாய்க்கு வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 155 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். ஆனால் நைட்டியோட ப்ரைஸ் வந்து 160, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சட்டு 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 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்கடா, ஓகேங்களா? 160இல் ஜஸ்ட் ஃபைவ் பீசஸ் வித் ஜிப்போட இருக்குது. யூனெக் பேட்டர்னில் வரக்கூடியது, டபுள் கலர் காம்போ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 170 ரூபாயில் கோட் மாடல் நைட்டி, ஓகேங்களா? இதே நைட்டி நேற்று டபுள் எக்ஸ்எல்ல கொடுத்துருந்தோம், செம்ம வரவேற்பு. அதே இதில் வந்து எக்ஸ்எல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டபுள் கலரில் இருக்கும். இது வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் மாதிரி, ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165. மினிமம் 10 பீஸ் எடுக்க போறீங்கன்னா 150க்கே எடுத்துக்கலாம்டா. சாஃப்ட் காட்டனு, 260 GSM cotton, ஓகேங்களா? வித் யூனெக்கில் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வந்து எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ். கிட்டத்தட்ட எட்டு பீசஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? Grey, violet with purple, purple with violet, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dark green with pastel green, pastel green with dark green.
டோட்டலாக 8 ஷேட்ஸ் இருக்குப்பா இந்த பர்டிகுலர் கோட் மாடலில். 170 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சாஃப்ட் காட்டன். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான சண்டே மண்டே நைட்டி. ஓகேங்களாடா? இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே மண்டேனா ஹாஃப் அண்ட் ஹாஃபில் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அழகான பேட்டர்னில் கொடுத்துருப்போம். சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் ஹாஃப் அண்ட் ஹாஃப் இருக்கும்பா. பேக் எல்லாமே ஒரே கலரில் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ஒரே கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்னு. இதனால் வரை நம்ம கொடுக்காத டிசைன் சண்டே மண்டே டிசைன். ஓகேங்களாடா? ரொம்ப சூப்பரான premium quality soft cotton, double double stitches. இதுலையுமே நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. ரொம்பவே அழகான லீஃப் டிசைன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு ஜஸ்ட் 170 வித்தவுட் ஜிப்பில் சண்டே மண்டே குர்த்தி நைட்டி ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165க்கும், அதுக்கப்புறம் வந்து மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறவங்க 160க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? சூப்பரான குவாலிட்டி. நைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170. ஆஃபர், சூப்பரான ஆஃபரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நியூ இயர் ஸ்பெஷலு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்ப்பா. எல்லாமே கான்ட்ராஸ்டடான கலர்ஸு. இதனால் வேற நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணாத காம்பினேஷன்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? கரெக்டாக சண்டே மண்டேல 170 ரூபாக்குள்ளதில் கிட்டத்தட்ட 8 பீசஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்கும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிராஞ்சுல் டைப்பில் வரக்கூடிய குர்த்தி நைட்டி. ஓகேங்களாடா? குர்த்தி நைட்டின்னு எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதாவது ஃப்ராக் மாதிரி நமக்கு ஃப்ளீட்ஸ் இருக்காது. இது வந்து இந்த ஸ்லிட்டோட நிப்பாட்டி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் மாடல் கூட சொல்லலாம், இல்லாட்டி குர்த்தி நைட்டின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும்ப்பா பேட்டர்னு. சூப்பரான டபுள் கலர் காம்போவில் கொடுத்துருப்போம். சாஃப்டான 260 GSMல ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? போடுறவங்களுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். Size XL. ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165 ரூபாய்க்கும், மினிமம் 10 பீஸ் எடுக்கவங்க 160 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். எல்லாமே குர்த்தி நைட்டு தான். டபுள் டபுள் கலரில் இருக்கும். ரொம்பவே அழகான கோட் டிசைனோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம்ப்பா. குர்த்தி நைட்டியே 170 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுப்பா. ஹோல்சேல் ப்ரைஸில் கூட நீங்கள் வாங்க முடியாத ரேட்டு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சட்டு சட்டு சட்டுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்பவே அழகான பேட்டர்னு, செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் காம்போஸில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் இருக்குது குர்த்தி நைட்டியில் மட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 170 ரூபாயில் கோட் நைட்டி. ஓகேங்களாடா? டிவைடட் கோட் மாடலு. மேலேருந்து கீழே வர உங்களுக்கு கோட்டு கவர் ஆயிரும். ஓகேங்களா? சென்டரில் இது மாதிரி டைமண்ட் கட் கொடுத்துருப்போம். சாஃப்டான காட்டனு. ஃப்ளீட்ஸ் வந்து இது மாதிரி கீழே வர டபுள் கலர் காம்போல தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருப்போம். ஓகேங்களா? ரொம்பவே அழகான பேட்டர்ன். ஒரு பீஸோட ரேட்டு 170. ரொம்பவே 260 GSMல சாஃப்ட் காட்டனாக இருக்கும். நெக்கு பார்த்தீங்கன்னா பா நெக். ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பு. ரொம்ப அழகான பேட்டர்ன். கலர் ஒவ்வொரு பீஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகேங்களாடா?
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு, நம்ம இதனால் வர கொடுக்காத காம்பினேஷன்ஸு, கொடுக்காத code design, divided code design. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர் காம்போஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம க்யூட்டான ட்ரெஸ்ஸஸ். ஓகேங்களா? நியூ இயர் ஸ்பெஷல் தான் இது எல்லாமே. ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களாடா? இது எல்லாமே ஹோல்சேல் ஆஃபரில் உள்ள ட்ரெஸ்ஸஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட ஆஃபர் கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸு, ரொம்பவே சாஃப்டான காட்டனில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரீசெல்லர் குரூப்பும் இருக்கும் மேம். நீங்கள் கண்டிப்பாக வேணுங்கிறவங்க அதில் கூட ஜாயின் பண்ணி ரெகுலர் அப்டேட் டெய்லி அதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் 8 பீசஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களாடா? அதாவது டிவைடட் கோட் டிசைனில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது full and full spun nighties. ஓகேங்களாடா? Celebrity spun நைட்டியில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து without zip, soft cotton, full and full உங்களுக்கு கிளாத்துலேயே பிரிண்ட் வந்திருக்கும். ரங்கோலி டிசைன். ரங்கோலி வித்தவுட் ஜிப்பில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டார்க்கு ஒரு பாக்கு கலர் மாதிரி ஒரு ஷேடரா, நெக்ஸ்ட்டு வந்து டார்க் ப்ரௌனு, அடுத்து வந்து நல்ல டார்க் ரெட்டு, மிளகா ரெட்டு, பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு ரெட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு yellow, pineapple yellow colour, not a lemon yellow and mustard yellow, இது வந்து பைனாப்பிள் கலர். ஓகேங்களாடா? நல்ல டார்க் பைனாப்பிள் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்கு, நல்ல dark black. Totally 5 shades இருக்குது. ரங்கோலி டிசைன் வித்தவுட் ஜிப்பில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ரங்கோலி டிசைன் வித் ஜிப்பு. ஓகேங்களாடா? வித்தவுட் ஜிப் நம்ம பார்த்துட்டு இப்போ with zip, with 7 inches ஜிப்புங்கிறதுனால தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செலிப்ரிட்டிஸ் ஸ்பன் நைட்டிஸ். ஓகேங்களாடா? செலிப்ரிட்டிஸ் ஸ்பன் காட்டன் நைட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட் ரேட் தெரியும். 300 அபோவில் விற்கக்கூடிய soft celebrities spun nighty just 200 rupees கொடுக்குறோம்ப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் ப்ளீட்ஸோட வரும். 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஓகேங்களா? இதில் வந்து dark Rama green, dark maroon with golden colour. அடுத்து பார்க்க போகிறது வந்து பிளாக். ஓகேங்களாடா? நல்ல டார்க் பிளாக் கலர் காம்போ, சூப்பரான நெக் டிசைனோட வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டார்க்கு மெரூன், இது வந்து maroon, red colour maroon shade மாதிரி இருக்குது. இது வந்து நல்ல ஒரு நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு டார்க் மெரூன் கலர். ஓகேங்களா? அடுத்து பார்க்குறது வந்து பிளட் ரெட் கலர், நல்ல டார்க் ரெட்டு. ஓகேங்களா? இதோட டோட்டலாக 5 ஷேட்ஸ் இருக்குது. With rangoli design, soft cotton pleated நைட்டியில் 5 pieces இருக்குது. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 280 GSM just 200 ருபீஸில் கொடுக்குறோம். 200 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 195க்கும் மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக 190க்கே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக செலிப்ரிட்டிஸ் பண்ணல, எந்த ஒரு ப்ளீட்ஸுமே இல்லாத நார்மல் நைட்டி டிசைன். ஓகேங்களாடா? அழகான பவ்வோட கொடுத்து நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து பேஸ்டல் க்ரீன் வித் ஆரஞ்சு, அடுத்து மஸ்டர்ட் எல்லோ வித் க்ரீனு, அடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா தக தக தகன்னு மின்னுண்டா ஒரு எல்லோ. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட் எல்லோ, கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் செலிப்ரிட்டி நைட்டியோடது. நல்ல ஒரு மாம்பழ colour with pink colour combo, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த எல்லோனா அப்படி ஒரு எல்லோட, அதாவது சில்க் சாரீஸில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு எல்லோ கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நேர்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து டார்க் ஒய்லெட். இது வந்து லைட்டிங்கே இல்லாமல் தான் நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். டார்க் ஒய்லெட், ஓகேங்களா? நார்மலான லைட்டிங் தான் இது. ஃபோக்கஸ் லைட்டோ ஷாப் லைட்டோ எதுவுமே கிடையாது. நார்மல் லைட்டிங்கில் உள்ளதான். உங்களுக்கு கண்டிப்பாக வாங்குற எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட நைட்டி வந்து வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் இதில் தான் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெட்டு வித் க்ரீன், ஓகேங்களாடா? With 7 inches zip, star neck celebrity nighty, ஓகேங்களா? ரொம்பவே அழகான பேட்டர்ன். சிப்பு எல்லாமே சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டார் பேட்டர்னில் வந்து ஜஸ்ட்டு 5 பீசஸ் இருக்குது. ஸ்டார் நெக் வித்து ஸ்டார் பேட்டர்னில் 5 பீசஸ் இருக்குது. 5 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குஜிரி, ஓகேங்களாடா? குஜிரியில் பார்த்தீங்கன்னா கிணத்துக்குட்டி கிணறு டிசைன் இருக்குது. பானை வித்து கிணறு டிசைன் 3 கலர் இருக்குது. வித்து சிப்பு 7 இன்ச்சஸ். தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் குஜிரி, 290 GSM, original குஜிரி, original cotton, 100% cotton. சாயம் போகாது, சுருங்காது. ரொம்பவே மொத்தமாக கிளாத் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை பை பண்ணிக்கலாம். டோட்டலி 3 ஷேட்ஸ் இருக்குது. Black, red, blue, sorry maroon, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட சுங்குடி காட்டன். நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சுங்குடி தான்ப்பா. சுங்குடியில் எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான குவாலிட்டி. ஜஸ்ட்டு 200 ருபீஸ். மினிமம் 350 அபோவில் விற்கக்கூடிய சுங்குடி நார்மல் நைட்டியே உங்களுக்கு 300க்கு மேலே வரும். இது ஒரிஜினல் சுங்குடி, சூப்பரான quality, premium cotton. Just 200 rupees தான் கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஒரு பீஸ் 200 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 195க்கும், மினிமம் 10 பீஸ் எடுக்கிறவங்க 190 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எங்கேயுமே சான்ஸ்லெஸ் ப்ரைஸ் பா. 190 ரூபாய்க்கு சுங்குடி கொடுக்குறோம், ஒரிஜினல் சுங்குடி. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து வித்து ஜிப்பு, 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக ஃபீடிங் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் சுங்குடி, ஒரிஜினல் காட்டன், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். 100% காட்டன், ஓகேங்களாப்பா? அதாவது கதர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஒரிஜினல் காட்டன் இது, ஓகேங்களா? இந்த மாதிரி சுங்குடி யூஸ் பண்ணவங்க வேறு எந்த கிளாத்துமே யூஸ் பண்ண மாட்டேங்கப்பா. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். சாஃப்டான பட்டு அப்படியே பஞ்சு துணியாட்டம் இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ. தேர்ட் கலர் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன், ஓகேங்களா? Dark brown, coffee brown colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு கரும்பச்சை கலர் காம்போ. அடுத்து பார்க்க போகிறது வந்து க்ரீன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக் டிசைன், ஓகேங்களாடா? அதாவது ஒரு பான ஷேப் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு. இந்த கலர்லாம் சான்ஸ்லெஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செந்தூர கலர் சொல்லுவோம்லடா, அது மாதிரி டார்க்கு ஆரஞ்சு ஃபேண்டா கலர் சொல்லுவோம்ல, அப்படியே ஃபயர் மாதிரி இருக்கும். இந்த கலர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ யூனிக்காக இருப்பீங்க அப்படின்றது அவ்வளோ கண்டிப்பாக எல்லாருமே உங்கள்கிட்ட இது பண்ணுவாங்கப்பா, எப்படி எடுக்கிறீங்க, எங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கிளாத் இருக்கும். உங்களுக்குமே அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ கன்வீனியண்ட்டாக, அவ்வளோ சூப்பர்வாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வித்து ஜிப்பில் பார்த்துருக்கக்கூடிய சுங்கிடி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பவு டிசைன். ஓகேங்களா? இது ரொம்ப அழகான மல்டி பிரிண்டிங்கோட வரக்கூடிய பவு டிசைன்ப்பா. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌனில் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட கலரே வந்து டூட்டி ஃப்ரூட்டி கலர்னு தான் சொல்லுவோம். சுங்கிடியில் டூட்டி ஃப்ரூட்டி, அதாவது மல்டிபிள் பிரிண்டிங்கில் வரக்கூடியது. சாஃப்ட் காட்டனு, ரொம்பவே யூனிக்கான ஒரு கலர் காம்போ. ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து நல்ல சாக்லேட் ப்ரௌன் கலர். ஓகேங்களாடா? பிஸ்கட் கலர் சொல்லுவோம்ல, அது மாதிரி நல்ல சாக்லேட் ப்ரௌனில் பவு டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம் வித் எக்கனாமிக் பைப்பின். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஆனியன் பிங்க். இது எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஏன்னா டபுள் கலராக கொடுக்கணும், எல்லாமே டார்க் கலராக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து உஜாலா கலர், ப்ளூ கலர். ஓகேங்களா? Sky blue with tutti frutti. ஓகேங்களாடா? ரொம்பவே அழகான பேட்டர்னு. சண்டே மண்டேலேருந்து டியூட்டி ஃப்ரூட்டிலேருந்து எல்லா டிசைனுமே இன்றைக்கி லான்ச் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஆஷ் கலர் மாதிரி, நல்ல ஒரு டார்க் கிரே கலர் மாதிரி இருக்கும். சிமெண்ட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல பேரட் க்ரீன் வித் க்ரீன். இதெல்லாம் காம்பினேஷனில் அடிச்சுக்கவே முடியாதுப்பா, இவ்வளோ யூனிக்காக இருக்கும். இப்போ உள்ளது எல்லாமே இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் பயங்கர ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்மளோட தர்ஷா நைட்டிஸை பை பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரைஸ் ரேஞ்சு எல்லா நெக்குமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே வித்து பவு டிசைனில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? Size XL. இது வந்து dark peach colour with orange colour combo. இதில் எல்லா கலர்ஸுமே சூப்பரான ஒரு பேஸ்டல் ஷேட்ஸில் உள்ளது தான். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வித்து ஜிப்பு. ஓகேங்களாடா? அதில் வந்து ராணி பிங்க்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பேட்டர்ன் தான். சுங்கிடியில் வித்து பானை நெக்கில் வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஓகேங்களா? ராணி பிங்க்கு. அதுக்கப்புறம் காக்கி கலர் சொல்லுவோம்லடா, டார்க் ப்ரௌன் அந்த மாதிரி. தென் வந்து ஒரு இது வந்து ஒரு மெரூன் ப்ரௌன் மாதிரி. இது வந்து காக்கி கலர், இது வந்து காப்பி பொடி கலர். ஓகேங்களாடா? காப்பி பொடி கலர் இது. தென் வந்து ரெட்டு, டார்க் ரெட்டு, நல்ல ஒரு மிளகாப்பழ சிவப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டன் நைட்டி வந்துருவாங்க. இந்த ஃபோரும் அதில் உள்ள ஸ்டாக் தான். ஓகேங்களா? வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு, ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். நீங்கள் ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது ரெண்டு டிசைன், ஒன்று எலாஸ்டிக், இன்னொன்று பட்டன் நைட்டி. பட்டன் நைட்டியில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் லான்ச் கொடுக்குறோம். ஓகேங்களா? சுங்கடியில் பட்டன் நைட்டி லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா பட்டனுக்கு எக்கச்சக்க என்கொயரிஸ் இருக்குப்பா. ஒரு பீஸோட ரேட்டு சேம் 200 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 195க்கும் மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு பீஸோ 3 பீஸோ 5 பீஸோ your convenient. ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். 5 ரூபா டிஸ்கவுண்ட்டோட எக்ஸ்ட்ரா தருவோம். ப்ளஸ் வந்து மினிமம் 10 பீஸ் நான் வியாபாரத்துக்கு எடுக்கிற சிஸ்டர் அப்படி எடுக்கிறவங்க 190 ரூபாய்க்கே நம்மகிட்ட பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? கலர்ஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து டார்க் பிங்க் ரோஜா பூ colour, next dark brown coffee பொடி கலரு, அதுக்கப்புறம் வந்து காஃபி பொடி கலர்லேயே ஒரு ஒயிட் ஷேடோ மாதிரி வந்திருக்கு. இது ஒரு மெரூன் ஷேடு, இது ஒரு காப்பி ஷேடு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன்டா. இது ஒரு ரெண்டு விதமான ப்ரௌன் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, அதில் ஒரு பட்டன் இருக்குது. கரும்பச்சை வித் ஆரஞ்சு, அதாவது ஒரு எல்லோ கலர் ஷேடு மாதிரி இருக்குடா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு செங்கல் பொடி ரெட்டு, அதில் அழகான ஒரு ரவுண்டு நொங்கு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். வித்து பட்டனில் அழகான ஒரு சாஃப்ட் காட்டன், ஓகேங்களா? வித்து ப்ளீட்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு வந்து போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து அந்த ப்ரௌன்லேயே ஒரு ஃபயர் தீம் மாதிரி வந்திருக்கும், ஓகேங்களாடா? இது எல்லாமே பட்டனில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வித்து டபுள் ஸ்டிச்சிங் உள்ள பைப்பின் வச்சு கவர் பண்ணியிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. அதுக்கப்புறம் பட்டனில் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, டார்க் நேவி ப்ளூவில் வித்து ஸ்டார் நெக்கோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் எலாஸ்டிக் நெக் பார்க்க போகிறோம். எலாஸ்டிக்கில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது dark peach with pink colour. அடுத்து கரும்பச்சை with white colour dark green combo, ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் அவ்வளோ யூனிக்கான பீஸ்ப்பா, ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேரட் க்ரீன்லேயே வித் ப்ரௌன் கலர் அட்டாச்மெண்ட், ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்ட் காட்டனு, 100% சுங்குடி, ஓகேங்களா? அடுத்து வந்து கிரே, ஓகேங்களாடா? கிரே வித் டார்க்கு ஒரு ஆஷ் கலர் மாதிரி காம்போ. அதுக்கப்புறம் வந்து டூட்டி ஃப்ரூட்டியில் ஒரு கிரே இருக்குது, ஓகேங்களாடா? Tutti frutti grey with elastic, ஓகேங்களா? ரொம்ப அழகான காம்போ, சூப்பரான டிசைன்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து டூட்டி ஃப்ரூட்டிலே ஒரு டார்க் பீச் கலர் இருக்குது. பீச் கலர்னால் என்னன்னு கேட்குறீங்க. பிங்க் ப்ளஸ் ஆரஞ்சு ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் இருக்கும், அதான் பீச், ஓகேங்களாடா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கியில் வந்து வித் சாண்டல் கலர் ஷேடு ஒன்று, காக்கிலேயே டூட்டு ஃப்ரூட்டியில் ஒன்று, ஓகேங்களா? டோட்டலி கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சேர்த்து சுங்குடி மட்டுமே ஒரு 30 பீஸ் கிட்ட ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கோங்க. சுங்குடி யூஸ் பண்ணவங்க வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்களா, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you so much all.